சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மா சிரித்து பேசி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி Myna Nandhini வந்து கதறி கதறி அழுகுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். Bigg Boss 6 வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கு. யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒரு போட்டியாளர்கள் வந்து வெளியேறுவாங்க. இவங்க தான் வெளியேற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு கெஸ் பண்ணலாம். ஆனால் கடந்த வாரத்தில் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் இருந்துச்சு. முதல்ல ஏடிகே தான் வெளியேறுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜனனி வந்து வெளியேறினது வந்து பலருக்குமே அதிர்ச்சியை தான் கொடுத்துச்சு. இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிறதுனால இப்போ கடைசியாக வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து கொண்டு வருவாங்க. பிக் பாஸில் இருக்கக்கூடிய போட்டியாளர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வந்து ஒரு என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனை பார்க்கும்போது கண்டிப்பாக நிறைய எமோஷனல்ஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ கார்டன் ஏரியாவில் உட்காந்து எல்லா போட்டியாளர்களுமே அப்பா அம்மாவை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல ஏடிகே வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னோட அப்பா அம்மாவை அவமதிச்சதால் நான் வந்து நிறைய விஷயங்கள்ல இப்போ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட வாயை திறந்து நீ என்ன தான் பண்ணுற, எதுவும் வீட்டுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை கூட என்னோடய அப்பா அம்மா வந்து என்கிட்ட கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா விக்ரமன் வந்து, நான் கஷ்டப்படாமல் இந்த நிலைமையில இருக்க காரணம் வந்து என்னோடய அப்பா தான். ஆனால் நான் அவர்கிட்ட வந்து இதுவரை நன்றி சொன்னதே கிடையாது. அவர் இல்லை அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக இல்லவே இல்லை. இந்த தருணத்தில் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் எமோஷ்னலாக பேசுகிறாரு. அடுத்ததாக Myna Nandhini வந்து பயங்கரமாக கதறி கதறி அழுகுறாங்க. சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாவுக்குள்ளே நிறைய சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்பா அம்மா ரெண்டு பேரும் சிரித்து இதுவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி கண்கலங்குறாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போது பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு.